Hi friends, welcome to Kutty Jofina Computer Knowledge. இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, Microsoft Wordல இங்கே கொடுத்துருக்க Symbol பேர் என்ன, இதை எதுக்கு எப்படி வந்து ஷார்ட்கட் கீழே வந்து க்ரியேட் பண்ணலாம், இது எங்கெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவாங்க, இதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த Symbol பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா காப்பிரைட் Symbol. இது எங்கெல்லாம் நம்ம பார்க்க முடியும்னா புக்ஸு இல்லை சாஃப்ட்வேரு, ஆர்டிகல்ஸு இந்த இடத்துலலாம் இந்த காப்பிரைட் சிம்பிளை வந்து நம்ம பார்க்க முடியும். இதுக்கு என்ன மீனிங் பார்த்தீங்கன்னா, இந்த காப்பிரைட் Symbol வந்து கொடுத்துட்டாங்கன்னா அது புக்ஸாக இருந்தாலும் சரி, சாஃப்ட்வேர் எதுவாக இருந்தாலும் சரி, இதே போல் வந்து எங்கேயும் வந்து காப்பி பண்ணக்கூடாது, இதை வந்து வேறு இடத்துல வந்து எங்கேயும் வந்து சேல்ஸ் பண்ணவும் கூடாது. இது போல் வந்து மீனிங்காக தான் இந்த சிம்பிளை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த சாஃப்ட்வேரு, இந்த புக்கு வந்து நாங்கள் வந்து ஓனாக வந்து க்ரியேட் பண்ணுது. ஸோ இந்த புக்கோ இல்லை சாஃப்ட்வேரோ எங்கே வந்து சேல்ஸ் பண்ணுறதோ இல்லை இதே போல் வந்து காப்பி பண்ணுறதோ எதுவுமே வந்து செய்யக்கூடாது எங்களோட பெர்மிஷன் இல்லாமல் அப்படின்றது தான் இந்த சிம்பிளை வந்து இங்கே வந்து டிஸ்பிளே பண்ணுறாங்க. இப்போ இந்த Symbol create பண்ணுறதுக்கான ஷார்ட்கட் என்னன்னு பார்க்கலாம். கீபோர்டில் Ctrl Alt C. இப்போ இந்த மூணு பட்டனையும் வந்து சேம் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நமக்கு இங்கே காப்பிரைட் Symbol வந்து டிஸ்பிளே ஆயிடுச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த சிம்பிளை வந்து நம்ம கலர் சேஞ்ச் பண்ணனா கூட வந்து சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இதுக்கு ஃபர்ஸ்ட் வந்து கசரை வந்து அந்த காப்பிரைட் சிம்பிளுக்கு முன்னாடி வந்து பிளேஸ் பண்ணிக்கோங்க. பிளேஸ் பண்ணிட்டு கீபோர்டில் ஷிஃப்ட்டு ரைட் ஆரோ இந்த ரெண்டு பட்டனையும் வந்து சேம் டைம் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதை செலக்ட் பண்ணியாச்சு. செலக்ட் பண்ணதுக்கப்புறம் மேலே வந்து ஃபாண்ட் கலருன்னு இருக்குல்ல, அதில் வந்து கிளிக் பண்ணிட்டு அந்த ட்ராப் டவுன் லிஸ்ட் சிம்பிளை வந்து கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எந்த கலர் வேணுமோ அந்த கலரை வந்து சூஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நமக்கு வந்து கலர் சேஞ்ச் பண்ணியாச்சு. இப்போ இதுலேயே வந்து ஃபாண்ட் சைஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணுறது, டிக்ரீஸ் பண்ணுறது, அதை கூட வந்து மேலே ஆப்ஷன்ஸ் யூஸ் பண்ணி நம்ம வந்து இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், டிக்ரீஸ் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கும் அந்த காப்பிரைட் சிம்பிளை வந்து ஷிஃப்ட் ரைட் ஆரோ வந்து கிளிக் பண்ணி செலக்ட் பண்ணிட்டு மேலே வந்து increase font, decrease font tools இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்கன்னா ஃபாண்ட் வந்து இன்க்ரீஸும் பண்ணிக்கலாம், டிக்ரீஸும் பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ அந்த காப்பிரைட் Symbol வந்து எப்படி வந்து க்ரியேட் பண்ணுறது, இதோட யூசஸ் என்ன, இது எங்கெல்லாம் வந்து டிஸ்பிளே பண்ணுவாங்க, இதோட மீனிங் என்ன அப்படின்றது இந்த வீடியோவில் நம்ம பார்த்தாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். Have a nice day.